இது சாந்தி நகர் 4வது குறுக்கு தெரு, 2வது மெயின் ரோடு. வீடு வந்து 9/47A. வெளியில் இதுக்கு மேலே ஹைட்டில் தண்ணி இருக்குது. இங்கே வந்து இப்போ இந்த டோரை திறந்தால் உள்ளே குபீர்னு வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் வீட்டுக்குள்ளேயும் ஒரு 1.5 அடி தண்ணி வீடு முழுக்கவே ஃபுல்லாக. ஃபஸ்ட் ரூமு, ஹாலு, இப்போ உள்ளே வந்த திறந்து விட்டாச்சுன்னா 2 அடி வந்துடும். நாங்கள் இதற்காகத்தான் வந்து பொதுநல சங்கத்துலேயும் சரி, கார்பரேஷன்லேயும் சரி பல முறை வந்து இந்த மழைநீருக்கு கூடுதலாக ஒரு வடிகால் வந்து அந்த மொத்த சாந்தி நகர் தண்ணியுமே அந்த ஒரே ஒரு கால்வாய் வழியாக வெளியில் போக வேண்டியது இருக்குது. அந்த பெட்ரோல் பல்க்கு கிட்டக்க அதில் என்க்ரோச்மெண்ட்லாம் இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு ஒரு கால்வாய் பேரலாக போட்டு அந்த தண்ணியை தட்டி விட்டால் தான் இது இந்த நிலைமை. எங்கள் வீடு மட்டும் இல்லை, இதை மாதிரி ஒரு 10 தெருக்கள் இருக்குது. இந்த 10 தெருக்கள் ஒவ்வொரு மழையிலையும் திருநெல்வேலியில் இதை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. சரி, சென்னை தான் இந்த அவலம்னா திருநெல்வேலியிலையும் இந்த அவலமாக இருக்குது. அதனால் சம்மந்தப்பட்டவர்கள் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். இது இந்த ரூம்லாம் இதுலேயும் பின்னாடி வழியாகவும் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாம் இல்லத்தரசிகள்லாம் படாத பாடுபட்டு அவங்கெல்லாம் ரொம்ப சிரமம். பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி. உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு தாழ்மையாக கேட்டுக்கிறோம். அது ஏஞ்சல் ஆஸ்பத்திரி மருத்துவமனைக்கு பின்பகுதியில் உள்ள 4 தெருக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த மணிக்கூண்டு சமீபம், சாந்தி நகர் மணிக்கூண்டு பஸ் டெர்மினஸ் அருகே ஏஞ்சல் மருத்துவமனைக்கு பேரலாக பின்னாடி இருக்கக்கூடிய 4 தெருக்கள் worst affected. Thank you sir, thank you.